ஒன்பதாவது ஐசிசி டிராபி கிரிக்கெட் போட்டி பாகிஸ்தான் மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் நடைபெற்று வருகிறது இந்த போட்டியில் விளையாடும் எட்டு அணிகளும் இரண்டு பிரிவுகளாக உள்ளன ஏ பிரிவில் இந்தியா பாகிஸ்தான் நியூசிலாந்து வங்காளதேசம் பி பிரிவில் ஆஸ்திரேலியா தென்னாப்பிரிக்கா இங்கிலாந்து ஆப்கானிஸ்தானும் இடம்பெற்றுள்ளன ஒவ்வொரு அணியும் தங்கள் பிரிவில் மற்ற அணிகளுடன் தலா முறை மோத வேண்டும் முதல் இரண்டு இடங்களை பிடிக்கும் நாடுகள் அரையிறுதிக்கு தகுதி பெறும் இந்த போட்டி தொடரின் ஐந்தாவது லீக் ஆட்டம் துபாயில் நாளை நடக்கிறது இதில் இந்தியா பாகிஸ்தான் அணிகள் பலப்பரிச்சி நடத்துகின்றனர் ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணி தொடக்க ஆட்டத்தில் வங்காளதேசத்தை ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தியது அதே உத்வேகத்துடன் பாகிஸ்தானை தோற்கடித்து அரையிறுதிக்கு நுழையும் ஆர்வத்தில் உள்ளது இது போன்ற தகவல்களுக்கு தமிழ் மீடியா த்ரீ சிக்ஸ்டியில் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க